இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய விடயப்பரப்பு என்னவென்று பார்த்தால், இந்த மாணவர்கள் மத்தியிலே உள நெருக்கடி என்கிற ஒரு பிரச்சனை ஆரம்பித்திருப்பதாக இன்றைய பத்திரிகையிலே ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த மன உள நெருக்கடிகள் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் கொஞ்சம் கதைக்கலாம். ஏனென்றால் இன்றைய காலத்திலே வந்து மன நெருக்கடி அல்லது இந்த உள நெருக்கடின்னு சொல்கின்ற விடயப்பரப்பு அதிகமாகவே இருக்கிறது. அது குறிப்பாக சிறு குழந்தைகளிடத்திலேயே அவதானிக்கப்படுகிறது என்பதுதான் பெரிய ஒரு பாரிய பிரச்சனையாக இப்பொழுது பேசப்படுகிறது. பெரியவர்கள் மத்தியிலே இந்த உள நெருக்கடி வருகின்ற பொழுது, மன அளவிலே அவர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு ஓரளவுக்கு சுதாகரித்துக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது அவர்கள் அதிலிருந்து வெளிப்படுவதற்கான அல்லது விடுபடுவதற்கான முறைகள் அல்லது தேவைகள் அது தொடர்பான விடயங்களை அவர்கள் பகுத்தறியக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஆனால் குழந்தை பருவத்திலே வருகின்ற இந்த உள நெருக்கடிகள் உண்மையிலே இந்த சமூகத்திலே வந்து ஒரு பிறழ்வை அல்லது சமூக பிறழ்வை அல்லது சமூக பாதிப்பை அல்லது குழந்தைகள் மத்தியிலே வந்து சிறப்பான அவர்களுடைய அந்த ஆற்றலை கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடுகிறது. இதனால் குழந்தை பருவத்தில் இருந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் உள நெருக்கீடு அற்றவர்களாக அவர்களை வளர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய கால குழந்தைகள் என்னத்துக்கு ஏன் உள நெருக்கீடு அடைகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக இந்த செல்லிட தொலைபேசிகள், தொலைபேசிகள், கையடக்க தொலைபேசியினுடைய கேம்ஸ் வகைகளின் ஊடாக அவர்கள் அடிமைத்தனமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய இன்றைய உளநெருக்கடி காரணம். எந்நேரம் பார்த்தாலும் எப்பொழுது பார்த்தாலும் கையடக்க தொலைபேசியிலே காலம் போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது மூன்று வயது பிள்ளைகளிலிருந்து ஐந்து வயது பிள்ளைகளை பார்த்தால் சாப்பிடுவதற்கு கை தொலைபேசி, பின்பு மதிய சாப்பாடுக்கு கை தொலைபேசி, காலையில மதியம் இரவு இப்படி கை தொலைபேசி தேவை. அதே போன்று அவர்கள் வீட்டிலேருந்து பெற்றோர்கள் எங்கேயாவது வெளியிலே போக போறார்கள், கை தொலைபேசியை கொடுத்து விட்டு போவார்கள். அதில் அண்ணன் தம்பி இருந்து சேர்ந்து பார்ப்பதோ அக்கா தம்பி இருந்து சேர்ந்து பார்ப்பதோன்னு சொல்லி அந்த விடயங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு விடயத்தை அப்படியே பார்த்து பார்த்து அந்த கரெக்டராகவே நாங்கள் உள்வாங்கப்படுகிறோம். ஒரு ஒரு காட்சியை அல்லது நாங்கள் ஒரு வந்து ஒரு மஜிக்கை அல்லது ஒரு வந்து ஒரு கதாபாத்திரத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நாங்கள் இப்பொழுது ஸ்பைடர்மேனை பற்றி ஒரு தகவலை பார்க்கிறோம், குழந்தைகளை விரும்பி பார்க்கிறார்கள் என்றால் அவரை பற்றிய தகவலை பார்த்துவிட்டு அவரை மாதிரியே பாய்வது அல்லது அந்தரத்தில் தொங்குவது என்கிற செயல்களை அவர்கள் செய்ய முனைகின்ற பொழுது அதற்கு நாங்கள் பெற்றோர்கள் என்ன செய்வோம், தடை விதிப்போம். இது தவறு, இது கூடாது. அப்ப அந்த குழந்தைகளுக்கு அது புரியாது. அவர் பாய்கிறார், அவர் ஜம்ப் பண்றார், நான் செய்தா என்ன என்கிற ஒரு நிலை வருகின்ற பொழுது அவர்கள் அதையே சிந்தித்து அதையே போன்று அவர்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் அலைகள் இருப்பதனால் அவர்கள் அதை நெருக்கீடாக பார்க்கிறார்கள். இவர்கள் எங்களுக்கு தடை போடுகிறார்கள், பே அதாவது பேசுகிறார்கள், எந்த நேரம் பார்த்தாலும் எங்களுக்கு வந்து ஏதாவது அட்வைஸ் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது இந்த உடல் நெருக்கடி பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று பிள்ளைகள் சில கதாபாத்திரங்களாகவே மாறுகிறார்கள் என்ற ஒரு கதையும் இருக்கிறது. அதாவது ஒரு என்ன சொல்வது, ஒரு சேனல்லே வந்து அவர்கள் ஒரு ஷோவை பார்க்கிறார்கள், தொடர்ச்சியாக அதை பார்க்கிறார்கள் வைத்துக் கொள்வோம். அதாவது ஒரு ஒரு கதாபாத்திரத்தை அவர்கள் பார்க்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் அந்த கதாபாத்திரமாகவே அவர்கள் மாறுகிறார்கள். சில வழியில் அது தங்களை பிடித்த அந்த கதாபாத்திரமாக இருந்தால் அந்த கதாபாத்திரம் செய்கின்ற செய்கைகள், அந்த உருவ விடயங்கள், அது எல்லாவற்றையும் பார்த்து தாங்கள் தான் அது என்பது போன்ற ஒரு மாயை தோற்றத்துக்குள் அவர்கள் வருகின்ற பொழுது, அதுக்கு தடை வருகின்ற பொழுது அவர்கள் அதிலிருந்து மீள முடியாமல் வந்து இவர் உள நெருக்கடிகளை அடைந்து கொள்கிறார்கள் என்பதும் இன்னொரு ஆய்வினூடாக சொல்லப்படுகிறது. ஒரு குழந்தை வந்து ஒரு என்ன சொல்வது, ஒரு சக்திமான் தொடரை பார்க்கிறதுன்னு வைத்துக் கொண்டால் தினமும் அதிலே ஊறி இருக்கிறது. அதே போன்று அந்த கரெக்டராகவே மாறுகின்ற தன்மைக்கு அது கொண்டு வருகிறது. டோராவும் புச்சியும் என்று சின்ன பிள்ளைகளுக்கு கூட அதிகமாக பார்க்கிற ஒரு காட்சி தொடர் இருக்கிறது சிறுவர்களுக்கானது. இதுல இந்த டோரா அல்லது புச்சி செய்கின்ற செயல்களை பார்த்து அவர்களை மாற்றியே பாய்வது, தாவுவது அப்படியான விடயங்களிலே அவர்களே அந்த உருவங்களாக தாங்கள் தான் நினைத்துக் கொண்டு அவர்கள் மாற்றம் அடைகின்ற பொழுது சில வேளைகளில் பெற்றோர்கள் அல்லது வெளியிடங்களே அவர்கள் இந்த பிள்ளை என்ன இப்படி உங்களுடைய மகன் இப்படி செய்கிறார் என்கின்ற பொழுது பெற்றோருக்கும் அது ஒரு உள நெருக்கடி, அந்த குழந்தைகளும் அதை என்ன இப்படி சொல்கிறார்கள், பேசுகிறார்கள், தடுக்கிறார்கள் என்கிற ஒரு நிலைப்பாடு வருகின்ற அவர்களும் உள நெருக்கடி அடைகிறார்கள். அதே போல இந்த கேம்ஸ் தொடர்கள் தொடர்ச்சியாக பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் என்று போனிலே வந்து அடிமையாகிவிட்டார்கள். வேலைத்தளத்திலே சரி, போகின்ற இடத்துல சரி, வருகின்ற இடத்துல சரி, ஓய்வு கிடைக்கிற நேரம் எல்லாம் இந்த போனை நோண்டிக்கொண்டே இருப்பார்கள். அந்த என்ன சொல்றது, கேம்ஸ் ஏதாவது ஒரு கேம்ஸை அவர்கள் விளையாடி கொண்டிருப்பார்கள் போனிலே. அந்த இன்ட்ரெஸ்டாக போய் கொண்டிருக்கும். இந்த தங்க நாணயத்தை ஜெயிக்க போகிறேன் அல்லது அந்த என்ன சொல்றது, அந்த கேம்ஸ்களிலே இருக்கின்ற ஆஃபர்ஸை பெற்றுக்கொள்ள போறோம் என்கிற சந்தர்ப்பத்தில் ஆஹ் தொடர்ச்சியாக அந்த மன அழுத்தம், அதை வென்றுவிட வேண்டும், அடுத்தடுத்து போய்விடணும், அடுத்தடுத்து போய்விடணும், ஆயிரத்தி தாண்டணும், மூவாயிரத்தி தாண்டணும் என்று சொல்லி ஒரு எண்ண அலை வந்து அவர்களுக்கு அழுத்தமாக உருவாகி கொண்டிருப்பதனால் அவர்கள் அதற்குள் ஒரு உள்ள நெருக்கீட்டை அடைகிறார்கள். அதற்கு தடை யாரும் போட்டு விட்டார்கள், நீ படிக்கணும், விளையாடக்கூடாது, கேம்ஸ் இனி இல்லை என்று போனை பறிச்சுட்டா அது அவர்களுக்கு மன நெருக்கீடாக மாறுகின்ற பொழுது அது உள்ளத்துக்கு ஒரு பிரச்சனையாக வருகிறது. என்று ஒரு பெற்றோர் வீடுகளிலிருந்து வெளியே போனால் பிள்ளைகள் எடுப்பது உடனடியாக ஓடி போய் அப்பா அம்மா இல்லைன்னா உடனே போனை தான் எடுத்து எப்படியாவது இந்த கேம்ஸை முடிச்சிடணும், அந்த டைமுக்குள்ள முடிச்சிடணும். இடையில குறுக்க வந்து அப்பா அம்மா ஏதாவது கதை கேட்டா அவர்களுக்கு அது என்ன செய்யறேன்னே தெரியாது. உடனே பாஞ்சு அடிச்சு பேசி குழப்பி ஏதாவது சொல்லி ஏதாவது ஒரு செயற்பாடை செய்து அவர்களெல்லாம் வந்து இந்த போனை வேண்டுகின்ற தன்மைகள் என்று இருக்கு. இதெல்லாம் நாங்கள் நினைக்கிறோம் சாதாரண விடயம் தான், இல்லை. இதெல்லாம் மன அழுத்தத்தால் வருகின்ற உள ரீதியான பிரச்சனைகள். சாதாரண ஒரு மகனிடம் போனை நாங்கள் வேண்டுவதற்கும் அவன் கேம்ஸ் விளையாடுகின்ற பொழுது போனை அவனிடம் இந்த வேண்டுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். பெற்றோர்கள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உணர்ந்திருப்பீர்கள் எவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் அதற்குள் அடிமையாக இருக்கிறார்கள். அவர்கள் வளமையான செயற்பாடுகளிலே வந்து மாற்றம் பெற்றிருப்பார்கள். அவர் ஒவ்வொரு செயல்பாடுகளும் வந்து எங்களுக்கு எதிரானதாக மாற்றம் பெற்றிருக்கும். கதைக்கின்ற பேச்சு கூட அடாவடித்தனமாக இருக்கும். இவையெல்லாம் எங்களுடைய உள்ள நெருக்கடிகளுக்கு காரணம். அவை இந்த பாடசாலை சிறார்கள் இவ்வாறான ஒரு நிலையிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் என்றால் எங்களுடைய பெரியவர்கள் என்ன செய்யணும்னா அதற்கேற்ற விதத்தில் குழந்தைகளுக்கு அட்வைஸ் அல்லது பாடசாலை மட்டத்தில் சரி பிள்ளைகளை வந்து ஏதாவது ஊக்குவிப்பு ஊடாக திறன்கள் கண்டுபிடிப்புகளை அவர்கள் கண்டுபிடிப்பதற்கான ஊக்குவிப்புகளை கொண்டு வர வேண்டும். வெறுமனே செல்லிட தொலை செல்லிட தொலைபேசிக்குள்ளேயே மூழ்கி இருக்காமல், தொலைக்காட்சி நாடகத்தொடர்களுக்குள்ளே மூழ்கி இருக்காமல், அவர்கள் படிப்பு சம்பந்தமான கல்வி சம்பந்தமான அறிவியல் ரீதியான தேடல்களை அவர்களை உருவாக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும். அந்த வாரான வாய்ப்புகளை நாங்கள் கொடுக்கின்ற பொழுது அவர்களை உண்மையிலேயே ஒரு சாதனையாளர்களாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு சிறுவன் ஒரு படம் நல்ல சித்திரம் வரையக்கூடியவனாக இருந்தால் அவனை இந்த செல்லிட தொலைபேசிகளுக்குள் நாங்கள் அடிமையாக விடாமல் அவருக்கு சித்திரங்களை கீறுவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்க வேண்டும். ஆனால் பெற்றோர் என்ன செய்வது, இவன் எப்ப பார்த்தாலும் படிக்காம படம் கீறி கொண்டிருக்கிறான்ங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்து விடுகின்ற பொழுது அவனுக்கும் ஒரு சினம் பிடித்துவிடும். அவன் அதிலே அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போய்விடும். இப்படி திறமைகள் மழுங்கடிக்கப்படுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. இப்படி பல விடயங்களை சொல்லிக் கொண்டு போகலாம் இல்லையா கத்லேன்?
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த சிறுவயதில் ஏற்படக்கூடிய இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த மன அழுத்தங்கள் என்பது அடிப்படையில் எங்கிருந்து ஆரம்பமாகிறதுன்னு சொன்னால், இந்த கார்ட்டூன் அப்படி என்றது நாங்கள் சின்ன வயசுல இருந்தே பிள்ளைகளுக்கு கொடுக்கறது வந்து ஒரு அடிப்படையில் சமூகத்திலிருந்து பிள்ளை விலகி செல்வதற்கான ஒரு வழிவகையாக இருக்கும் அப்படி என்றும் சில விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதில் அடிப்படையில வந்து இந்த சின்ன பிள்ளைகள் வந்து கார்ட்டூன் பார்க்கறதாலேயோ இல்லை அவர்களுடைய அந்த அந்த காணொளிகள் இப்பெல்லாம் யூடியூப்ல தனிய பிள்ளைகள் கிட்ஸுக்கண்ட ஒரு சேனல்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாமே வந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய நேரங்களை நாங்கள் வினைத்திறனாக கொண்டு போறதுக்கான வழிவகைகளா இருக்கும் என்று சொன்னா, அது ஒரு அவர்களுடைய அந்த கிரியேட்டிவ் மைண்டை அதிகரிக்கிறதுக்காகவோ இல்லை அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அறிவாற்றல்களை அதிகரிக்கக்கூடியதாகவோ இல்லை சிந்தனை ஆற்றல்களை வளர்க்கக்கூடியதாக இருந்தால் அது ஆஹ் பிரயோஜனமான ஒன்றாக இருக்கும். ஆனால் இந்த ஹம் இப்படியான அந்த விளையாட்டு நேரங்கள் அல்லது அந்த கார்ட்டூன் நாடகங்களாக இருக்கட்டும், இப்ப தொடர்கதைகள், இப்ப பெரியாக்களுக்கு மட்டும் தொடர்கதைகள் தொடர் நாடகங்கள் இல்லை, இப்ப சின்ன பிள்ளைகளுக்குமே வந்து இந்த தொடர்கதைகள் தொடர் நாடகங்கள் அப்படி என்பது வந்து காணொலியாக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப இதற்குள் பிள்ளைகள் போகின்ற பொழுது அவர்களுடைய மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம் எதுன்னா அந்த டிவியில இருக்கக்கூடிய அந்த நேரம் அல்லது அந்த தொலைபேசி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரங்கள் தான் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அப்ப இது வந்து சமூகத்திலிருந்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடன் நேரம் செலவழிப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. அந்த நேரத்துக்கு கார்ட்டூன் பார்க்கலாம், தான் அந்த கார்ட்டூன் பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கிறேன் அப்படி என்ற ஒரு மனநிலையை பிள்ளைகளிடம் உருவாக்குறது. இப்ப இது வந்து வீட்டுல மட்டுமில்ல, பாடசாலைகள்லையும் சரி அடாவடித்தனங்களாக இருக்கிறது. எல்லாம் தனக்கு வேணும், தன்னுடைய தன் அந்த மற்றவர்களை அட்ராக்டிவா தான் வச்சிருக்கணும் இப்படி என்ற விஷயங்களை இந்த கார்ட்டூன்ன்றது விதைத்து கொண்டு இருக்குது. அது ஒரு ஒரு தொடர் கதை அன்றைக்குள்ள அங்க ஒரு கதாநாயகனோ கதாநாயகியோ இருக்கைக்குள்ள அந்த கதாநாயகனாவும் கதாநாயகியாவும் தான் பிள்ளை தான் தான் அந்த மைய புள்ளி, மற்றவர்கள் எல்லாம் தன்னை சூழ்ந்திருப்பவர்கள் இப்படி என்ற ஒரு மனநிலையை ஆட்டோமேட்டிக்கா பிள்ளைகளிடம் விதைக்குது. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல பெற்றோர் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கார்ட்டூன் அப்படின்ற விஷயங்கள் பெரிய பெரிய தளங்களில் எல்லாம் கிட்ஸுக்கண்டு ஒரு தனியான ஒரு செயலி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் காணொளிகள் போடப்படுகிறது என்று சொன்னால் காணொளிகள் போட்டுக் கொண்டிருப்பவர்கள் ஏதோ ஒரு வகையில் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கிட்ஸுக்கண்ட தளங்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கட்டும், செயலிகளாக இருக்கட்டும், அவையும் வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ப இதற்கு பலியாக கொண்டிருப்பது உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கை தான் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இது இது கொஞ்சம் சீரியஸான விஷயம். இது நாங்கள் பிள்ளைகள் நேரத்தை செலவழிப்பதற்கு டிவி பார்க்கிறார்கள் அப்படின்னு நினைத்தோம். முந்தைய காலத்திலும் இந்த டிஸ்கவரி சேனல் ஒன்று இருக்கும். இந்த அஹ் காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய இப்படியான தளங்கள் எல்லாம் நிறைய இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஃபுல்லாவே பிள்ளைகள் எல்லாமே இந்த கார்ட்டூன் ரிலேட்டடான இந்த சீரீஸ் சீரீஸ் என்றும் இந்த சீரியல்ஸ் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது வந்து பிள்ளைகளை சமுதாயத்திலிருந்து தனிமைப்படுத்தக்கூடிய ஒன்றாகும். வீட்டில் இருப்பவர்களுடன் கூட நேரம் செலவழிக்க மாட்டார்கள். ஒதுங்கி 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 இருப்பார்கள். தனியே இருக்க விரும்புவார்கள். இந்த டிவி பார்த்தா தன்னை டிவி பார்க்க விட்டா மட்டும் காணும். இந்த டிவி பார்க்குற நேரத்திலேயோ போன் பார்க்குற நேரத்திலேயோ பெற்றோர்களோ அல்லது சூழ்ந்திருக்கிறவர் எதுவும் ஒரு கதை கேட்டா கூட பிள்ளை அதற்கு பதில் சொல்ல தயாராக இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் சரியான அட்வான்ஸா இருக்கணும். எங்களுடைய காலத்தில் நாங்கள் எல்லாம் எங்களை இப்ப இருக்கிற பிள்ளைகளோட கம்பேர் பண்ணிக்குள்ள என்னடா நாங்கெல்லாம் ஒரு நாலேஜ் இல்லாத ஆட்கள் மாதிரி அந்த வயசுல இருந்திருக்கிறோமே அப்படி என்று சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு விஷயங்கள் அவர்கள் அப்டேட்டடா இருக்கிறார்கள்னு சொன்னா அது நல்ல விஷயம், அப்டேட்டடா இருக்கிறது. ஆனால் இப்படி பிள்ளை சமுதாயத்திலிருந்து தனித்தும் உங்களுடைய வீட்டிலிருந்து தனித்தும் போவதற்கு நீங்களே வழி சமைத்து விடாதீர்கள். அப்ப உடனடியா போய் கார்ட்டூன் பாக்குற பிள்ளைய, டிவி பாக்குற பிள்ளைய சடனா நாங்க நிப்பாட்டினோம்னா அதுவுமே அவையை எஃபெக்ட் பண்ணும். அதுவுமே இன்னும் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நாங்கள் அவர்களை அதிலிருந்து வெளியில் கொண்டு வரணும். இன்றைக்கு தனியாக இந்த விளையாட்டு பிராக்டிஸ் கொடுக்கறதுக்கு வந்து தனியார் வகுப்புகள் நிறைய இருக்கிறது. அதையும் தாண்டி இன்றைக்கு எங்களுடைய மாவட்டங்கள் எங்களுடைய மாகாணங்களுக்குள்ளேயே வந்து இந்த பிள்ளைகளை வந்து வெளியில கூட்டி கொண்டு போய் கேம்ஸ்ல ஈடுபடுத்துறதுக்கு எல்லாம் பெற்றோர்களுடன் வெளியில போறதுக்கெல்லாம் நிறைய இடங்கள் இருக்குது. அங்கெல்லாம் நீங்க கூட்டிட்டு போகலாம். அடிப்படையில எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா பெற்றோர்களுக்கு வந்து அதுல ஈடுபடுவதற்கு நேரம் இல்லை, பஞ்சியாக இருக்குது அப்படின்னு. உண்மையிலேயே வேலை சுமை, வீட்டு சுமை இப்படி என்று பலரை சிந்திக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நேரம் இல்லை தான். ஆனாலும் எதிர்காலத்தில் பிள்ளையினுடைய வாழ்க்கை பறிபோவதற்கு நாங்கள் ஒரு விதத்தில் வழி சமைக்காமல் இன்றைக்கு அதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்தை கொடுத்தோம்னு சொன்னா நாங்கள் எதிர்காலத்தில் ஒரு மாதம் ஒரு வருடங்களை வந்து அவர்களுடன் அதிகமாக செயல்பட்டு அவர்களை சீர்திருத்தோணும் என்றதுக்குரிய நேரத்தை கொடுப்பதை விட இது பரவாயில்லை. இப்பொழுதிருந்தே நாங்கள் அவர்களை கவனிக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு எங்களிடம் இருக்குது அப்படின்னு உணர்ந்து கொள்வோம். அதே விட நேற்றைய தினம் பத்திரிகையில் நாங்கள் ஒன்றை பார்த்தோம். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு அப்படி என்பது மாணவர்களை, குறிப்பாக மாணவர்கள் என்றதை விட எங்களுடைய வயதில் இருக்கக்கூடியவர்களை கூட எப்படி பாதிக்கிறது என்று. ஒரு மா வைத்தியரிடம் வந்து ஒரு மாணவன் காதல் தோல்வி அப்படி என்று வந்திருக்கிறார். அப்ப காதலியை பற்றி விவரங்களை கேட்கின்ற பொழுது ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்டை வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு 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 வாட்ஸ்அப் மூலமாக இல்லை ஏதோ ஒரு செயலி மூலமாக அவர்கள் தொடர்பு கொண்டு அந்த அந்த மாணவன் இப்படி ஒரு மன அழுத்த நிலைமைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறார். அதையும் விட ஒரு பெண் திடீர், இது எங்களுடைய நாட்டில் நடந்த விடயம், ஒரு மாணவி திடீரென்று வீட்டில இருந்து வழிகிட்டு ஓடி இருக்கிறார். ஏனென்று கேட்க வீட்டுல தனக்கு ப்ரெஷர், தன்னுடைய பெற்றோர் தன்னுடன் இருந்து கதைப்பதில்லை, தன்னோட நேரம் செலவழிப்பதில்லைன்னா அந்த பிள்ளை இதையெல்லாம் போய் அந்த செயற்கை நுண்ணறிவிடம் சொல்கிற போல அது இந்த வீட்டில் நீ இருக்க வேண்டாம், இந்த வீடு உனக்கு சரியில்லை, நீ வீட்டை விட்டு போனா அந்த பிள்ளை வீட்டை விட்டு ஓடி இருக்குது. தயவு செய்து பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் உங்களுடைய பிள்ளைகளுடன் நேரம் செலவழியுங்கள். அவர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த சமுதாயம் கொடுத்து கொண்டிருக்கிறது, அதை நீங்கள் கதைத்து தெரிந்து கொள்ளுங்கள். இது நாளை வீரியம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறக்கூடாது என்பதைத்தான் நாங்களும் இன்று உங்களுக்கு தலைப்பு பகுதியினூடாக சொல்லி விரும்புகிறோம். ஆரோக்கியமான ஒரு தலைப்பு பகுதியில் இணைந்திருந்தோம் அப்படின்னு நம்பிக்கையுடன் நாங்களும் இன்று உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ஹார்த்தி ஆயினி மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி.